வணக்கம்ப்பா. முகத்தில் வந்து கரும்புள்ளி, முகம் கழுத்தெல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் வந்து இருக்க கரும்புள்ளி, அப்புறம் கண்ணுக்கு கீழே கருவளையம் வரும், அப்புறம் இந்த கழுத்தில் இந்த நகை நட்டு போடாமல் சேராமல் ஒரு ஒருத்தர் கருப்பாக விழுந்து கிடக்கும். அதுக்கெல்லாம் என்ன செய்யணும், இந்த நாட்டு மருந்து கடையில் தாண்டிக்கான்னு கிடைக்கும். தாண்டிக்காய் பவுடர் வாங்க வேணால் தாண்டிக்காயை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு இந்த புளி நம்ம கொ சோ ரசத்துக்கு குழம்புக்கெல்லாம் ஊற்றுறோம்ல, அந்த புளியை கரைச்சி அந்த தண்ணி கொஞ்சோண்டு இருந்தால் போதும், அதை வச்சு நல்லா கல்லில் உரசணும்ப்பா. உரசுனா உங்களுக்கு தேவையான அளவு உரசிக்கங்க. நம்ம சந்தனக்கல் சந்தனம் உரசணும்ல, அது மாதிரி தான் உரசி அதை எடுத்து இந்த கருவளையம் இருந்தால் அப்படி போடுங்க, கரும்புள்ளி இருந்தால் அப்படி போடுங்க, கழுத்துகள் இருந்தாலும் இப்படி போடுங்க. உங்களுக்கு முகமெல்லாம் எங்கேயா போகணும், இப்போ பேசியல் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கவங்க கூட அதை எடுத்து முகங்கனையெல்லாம் தடவிக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கழுவலாம். நீங்கள் வந்து இந்த புள்ளி இந்த கருப்பு மாறுறதுக்கு ராத்திரியெல்லாம் பூசி காலையில் கழுவலாம்.